தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கிணங்க தனுசு ராசிக்கு இந்த தை மாதம் முழுக்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராசிக்குள்ள புதன் பகவான் அமர்ந்துட்டு இருக்காருங்க. ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்பஸ்தானத்துல சூரியன் அமர்ந்துட்டு இருக்கார். மூன்றாம் இடத்தில் சனியும் சுக்கிரனும் இணைஞ்சிட்டு இருக்காங்க. நான்காம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார். ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கார். வக்கரமா இருக்கார். அதாவது ஆறாம் இடத்து குரு வந்து வக்கரமா இருக்கிறார், வக்கர இடத்துல இருக்கார். அதே போல எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் நீச்ச வக்கரம் அமைப்புல இருக்கிறாருங்க. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்துட்டு இருக்கார். தனுசு ராசிக்கு இந்த நிலையில்தான் ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த ராசிக்கு ஓவரா நல்லா இருக்குதுங்க, சூப்பரா இருக்குதுங்க. ராசி பலம் பெற்று இருக்குது. ராசிக்குள்ளேயே புதன் பகவான் சூப்பரா இருக்கிறார். அதே போல இரண்டாம் இடத்துல வந்து சூரியன் சூரியன் உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்தையும் அதே போல குலதெய்வத்தையும் சரியா பார்க்கறதுனால உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. குலதெய்வ அருள் உங்களுக்கு முழுசா கிடைக்குது. அதனால உங்களுக்கு இந்த வரு இந்த மாதம் முழுக்க தை மாதம் முழுக்கவே சிறப்பு பலனை அருளிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சூரியன் வந்து அமைப்பு ஏற்பட்டதுனால வேற எந்த கிரகங்கள் சரி இல்லைனாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கறது சூரியனா இருக்கிறதுனால சிறப்பாக இருக்குதுங்க. ஆறாம் இடத்துல குரு பகவான் வக்கரமா அமர்ந்துட்டு இருந்தாலும் நற்பலனையே உங்களுக்கு கொடுக்குறார். வேற எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஏற்கனவே இருந்த அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கக்கூடிய க மாசம்தான் இது. ஏன்னா இவ்வளவு நாள் நிறைய துன்பத்தையும் கஷ்டத்தையும் இந்த ஏழரையால் வந்த பிரச்சனை அத்தனையும் உங்களை வந்து மன அழுத்தத்துக்கு ஏற்படுத்தி விட்டுருக்கு. ஏற்கனவே நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சு சந்திச்சு எந்த ஒரு நல்லதே நடந்தாலும் அது வந்து பிரச்சனையாக இருக்குமோன்ற ஒரு எண்ணத்துக்கு உங்களை ஆட்படுத்திடுச்சு. தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருமே ஒரு மாதிரி மன அழுத்தத்தோடு தான் இவ்வளோ காலம் கடந்துட்டு வந்துட்டு இருப்பீங்க. இந்த மாதம் முதல் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. சொல்ல போனால் இந்த ஆண்டே உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. தை மாத பலனை வைத்து இந்த பனிரெண்டு மாதங்களுமே உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. தொட்ட காரியங்கள் நிச்சயமாக தொடங்குங்க. இவ்வளவு நாள் ஒரு சின்ன தொழில் மாற்றம் இல்லை, தொழில் இருந்த தொழிலையும் விட்டு இருப்பீங்க. பணம் உங்களுக்கு சரியான வரவு இல்லாமல் இருந்திருக்கலாம். நிறைய உடல்நிலை வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கலாம். மனதளவில் நிறைய பிரச்சனைகள், சொந்தக்காரங்க கிட்ட அவமானம், எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வந்துட்டீங்க இல்லையா? இனி உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். கவலைப்படாதீங்க. கவலையை தூக்கி ஏற கட்டிட்டு சந்தோஷத்திற்கான வழிவகையை ஏற்படுத்திக்கோங்க. தொட்டது அத்தனையும் துலங்கக்கூடிய காலம். இப்பொழுது வியாபாரம் ஏதாவது மாற்றி செய்யலான்னா நிச்சயமாக மாற்றி செய்யலாங்க. வெற்றி உங்களுக்கு கிடைக்கும், லாபம் நிறைய கிடைக்கும். ஒரு ரூபாய் போட்டால் ஐந்து ரூபாய் எடுக்கிற அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. தை மாதம் உங்களுக்கு வெற்றி நாயகனாக வந்து அமையுதுங்க. உங்களுக்கு தை மாதமே நல்லா இருக்குது. அதே போல் இந்த ஆண்டு முழுக்கவும் நல்லா இருக்குது. சிறப்பான ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா த தனுசு ராசி தாங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்ததுலேயே அவ்வளோ கவலைப்பட்டவங்க கஷ்டப்பட்டவங்க அவங்கள தான் இருந்தீங்க.
இருந்தாலும் இப்பொழுது உங்களுக்கான வெற்றிகளை அள்ளி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. ஆறாம் இடத்து குரு வந்து கொஞ்சம் உடல்நிலையை பாதிப்படைய செய்வார். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒன்றும் கிடையாதுங்க. உடற்பயிற்சி பண்ணுங்க, நல்லா ஒரு உடற்பயிற்சி பண்ணுங்க. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. இதை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கான வெற்றிகள் அத்தனையும் வந்து சேர்ந்துருங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய சண்டை போட்டாச்சு, ஏற்கனவே நிறைய ஈகோலாம் பார்த்தாச்சு, ஏற்கனவே பண்ணாத பிரச்சனை அத்தனையும் உங்களுக்கும் நடந்திருக்கு. மற்றவங்களால் ஏற்படக்கூடிய அளவுக்கு அதுக்கு மேலேயே உங்களுக்கு வந்து நிறைய கஷ்டம் அவங்களாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் இனி யாரும் உங்கள் கிட்ட கூட வரமாட்டாங்க. எல்லாமே சரியாக போயிட்டுருக்கு. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. நிதானத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு எல்லா வளங்களும் சந்தோஷங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. பிரிந்த சொந்தங்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இந்த மாதமும் இந்த ஆண்டும் இருக்குது. அதனால் பிரிஞ்சவங்க எல்லாம் உங்களை தேடி வருவாங்க பாருங்கள். ஏன்னா இத்தனை காலம் உங்களை எப்படி அலட்சியப்படுத்தி எவ்வளோ உங்களை பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசியிருப்பாங்க இல்லையா, அவங்களே உங்களை தேடி வந்து உங்கள் பாதத்தில் சரணாகதி அடையக்கூடிய காலங்க இது. வந்தால் ஏற்றுக்கோங்க, வந்து விழு காலில் அப்படின்னு சொல்லுங்கள். தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்கல்ல, இதெல்லாம் ஒரு மருந்துங்க. மனசு வந்து எவ்வளோ வலிச்சு எவ்வளோ காயங்கள் ஏற்பட்டிருக்கும், இது அத்தனைக்கும் ஒரு மருந்தாக இருக்கக்கூடிய மாதம் தை மாதமும் இந்த ஆண்டுமே சொல்கிறேன் நான். அதனால் தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, கவலையெல்லாம் விட்டு ஓரம் கட்டுங்க. இருக்கதான் செய்யும். ஏற்கனவே நடந்த பிரச்சனையால் மனசில் கொஞ்சம் அழுத்தம் இருக்கதான் செய்யுது. மன அழுத்தத்துலேருந்து எளிச வெளியே வந்துருங்க. அதுக்குள்ளேயே ஒன்றுட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி அவங்கள பார்க்கும் பொழுதெல்லாம் இவன் என்ன இப்படி பேசிட்டானே, இவன் என்ன இப்படி செஞ்சுட்டாங்களே, இவங்களை என்னை ஏமாத்திட்டான், அதெல்லாம் நினைக்காதீங்க. கடவுள் ஒருத்தவன் இருக்கான் இல்லைங்களா, அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே பாரத்தை போடுங்க. எல்லாமே உங்களுக்கு எளிமையாக இருக்குதுங்க. அதனால் எல்லாத்தையும் பிடிச்சி மாறு பழைய கதையை யோசித்து யோசித்து டென்ஷன் ஆகாதீங்க. அது நமக்கு உடம்புக்கும் நல்லதில்லை, மனசுக்கும் நல்லதில்லை, நம்ம முகத்துக்கும் நல்லதில்லைங்க. உங்களோட முகம் வந்து அவ்வளோ வசீகரமான முகம், அதை நீங்கள் வந்து அசிங்கப்படுத்திக்க வேண்டாம். அழகாக இருக்கிற முகத்தை நம்ம அழகாகவே வச்சுக்குவோம். நம்ம மனசை சந்தோஷமாக வைத்து கொள்ளும் பொழுது முகமானது ஆட்டோமேட்டிக்காக அழகாயிடும் இல்லையா? அதனால் நீங்கள் எதுக்கு போட்டு அவங்கள பார்த்த உடனே முகம் மாறிக்கிறது, அவங்கள பார்த்த உடனே பழைய நினைவுகளை வர்றது, அதெல்லாம் வேண்டாங்க. ஏன்னா அவங்களாம் உங்களை தேடி வரக்கூடிய காலம் இது. கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் காலில் வந்து சரணாகதி அடைவாங்க. பாருங்கள், நான் சொல்கிறேன், நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். அப்படி நடந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த காலம் வந்து ஏற்றமாக இருக்கிறதுனால மற்றவங்களும் நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்க. ஏன்னா மற்றவங்க செய்த தவறுகளை நீங்கள் செய்யாதீங்க. என்னால் முடிஞ்சது இதை தாங்க சொல்ல முடியும். மற்றவங்க நமக்கு எப்படியெல்லாம் வழி ஏற்படுத்துனாங்களோ அதை நம்ம திருப்பிலாம் ஒன்றும் ஏற்படுத்த வேணாங்க. நம்ம விட்டு கடாசிருங்க. உங்களோட குணம் என்ன, உங்களோட உண்மையான குணம் என்னவோ அதன்படி இருங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக உண்டுங்க. கடவுள் நமக்கு வந்து கண் திறந்து பார்க்கக்கூடிய காலம் இல்லையா இது. அதனால் சந்தோஷத்தை மட்டும் ஏற்படுத்திக்கோங்க. கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருக்கிறாருங்க. துணையாக இருக்கிறதுனால தான் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சரியான இடத்துல அமைஞ்சிருக்கு.
அதே போல் பெண் பார்த்து கொண்டு இருப்பவங்க, திருமணத்திற்கு வந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த வாட்டி கல்யாணம் நிச்சயம் உறுதியாயிடுங்க. அதே போல் குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்துடும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். பிள்ளைகளிடத்துல இவ்வளவு நாளாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து வந்தாலுமே இனிமே அந்த பிள்ளைங்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுவாங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாக பேசுங்க, எல்லாமே சரியாயிடுங்க. அதே போல் தொழில் அமோகமாக இருக்குது. தொழில் வந்து வளர்ச்சி நல்லா இருக்குது. இப்போ இவ்வளோ நாள் இருந்துட்டு வந்த கடன் கஷ்டம் எல்லாமே நீங்கிடுங்க. கடன் வந்து குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிரந்தரமாக குறையணும்னா இந்த ஆண்டு முழுக்க பலன் பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு குறைஞ்சிரும். கடன்ல இருந்து முற்றிலும் வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா பர பண வரவு அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அதனால அந்த கடனெல்லாம், ஏன்னா ஏ நிறைய பெரிய கடன்லாம் நீங்கள் வாங்கி வச்சிருக்க போகிறதும் கிடையாது. ஏதோ சின்ன சின்ன கடன் வச்சுருப்பீங்க, உங்கள் கைக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு பண வரவு இல்லாததுனால அதை அடைக்க முடியாமையே இவ்வளோ நாள் தடுத்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா? இதெல்லாம் இனிமே வந்து குறைஞ்சிரும். ஏன்னா உங்களுக்கு பண வரவு ஏற்படும் பொழுது ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் விட்டு விலகிட்டு நல்ல இடத்துக்கு வந்துடுவீங்க. உங்களோட துணையாக இருக்கிறவங்களே உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இவ்வளோ இருந்து இவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு ஆள் இப்போ நல்லா இருக்கிறாங்கப்பா, என்னையும் ஒரு நல்ல மனுஷங்களாக பார்த்துக்கிறாங்கன்னு சொல்கிற இடத்துக்கு வந்துடுவீங்க. அதேமாரி பெற்றோரோட தேக ஆரோக்கியத்தை மட்டும்தாங்க இப்போ நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு எந்த வித கவலையும் கிடையாது. பெற்றோர்களை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அவங்களுக்கு உடல்நிலை ஏதாவது சரியில்லையா உடனே மருந்து வாங்கி கொடுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க, தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, சிறப்பாக இருக்குதுங்க. பெற்றோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுசாக கிடைக்குதுங்க. அதனால் வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக உண்டாகும். இந்த இத்தனை காலங்கள் இருந்த கஷ்டம் துன்பங்கள் அத்தனையும் போயிடுங்க. தைரியமாக இருங்க. தைரியமாக தான் இருக்கக்கூடிய ஆள்கள் தான் நீங்கள்லாம். ஏன்னா வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு தைரியம், மனோதைரியம் எப்பயுமே இருக்கும். இருந்தாலுமே பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது அதையெல்லாம் கொஞ்சம் க வந்து உங்களுக்கு சரியில்லாமல் தான் இருந்திருக்கலாம். இருந்தாலும் இப்பொழுது மனோதைரியத்தோடு இருக்க வேண்டிய காலம் தான் இது. இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, நல்லா தாங்க இருப்பீங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்குதுங்க. வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக இருக்குதுங்க. ஒரு ஆஞ்சநேயர் கோவிலையும் விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்கெல்லாம் போகணும், எந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கெல்லாம் போகணுமோ போயிட்டு வாங்க. வெண்ணெய் சாத்திட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. முடிஞ்சால் ஒரு வடை மாலை கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம். இல்லை நான் சாதாரணமாக தான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வெண்ணெய் சாத்திட்டு வாங்க. அதே போல் துளசி மாலை கொடுக்கலாம். துளசி மாலையோட நித்திய மல்லி கட்டி வச்சு அதோட கொடுக்கும் பொழுது இன்னும் சிறப்புங்க. ஏன்னா பெருமாளும் லக்ஷ்மி தாயாரும் உங்களுடன் உங்களுக்காக ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப சிறப்பு தான். நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு ஹனுமன் கோவில் இருக்கிறதோ அங்கெல்லாம் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. ஆண்களாக இருந்தால் அனுமன் கோவிலில் ஒரு அங்க பிரதர்ஷனம் பண்ணிட்டு வாங்க. ஒன்றும் இல்லைங்க, சரியாக போயிடுச்சுங்க அத்தனை பிரச்சனையும். தூளாக இருப்பீங்க நீங்கள்.
அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. எந்த நோட்டு கேட்குறாங்களா, பேனை கேட்குறாங்களா, இல்லை கல்விக்கு ஏதாவது பணம் கேட்குறாங்களா, உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க செய்யுங்க, ரொம்ப நல்லதுங்க. அதை செய்யும் பொழுது குரு பகவான் உங்களை வந்து எப்பயுமே ஆசீர்வாதம் பண்ணிகிட்டு இருப்பார். ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு உங்களோட துணையாகவே இருக்கணும்னா இதை மாதிரி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிஞ்சதை செஞ்சிட்டு இருங்க. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. மனதார செய்யுங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் மனதார செய்யுங்க. விருப்பம் இல்லாமல் எதையும் செய்யாதீங்க. கடமைக்கேன்னு எதுவும் செய்யாதீங்க. நான் சொல்கிறேனேன்னு எதுவும் செய்யாதீங்க. உங்கள் மனதார உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக உங்கள் புண்ணியம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யுங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக தேடி வருங்க. இப்போ வீடு வாங்காதவங்க வீடு வாங்கிக்கலாம். வீடு இல்லாமல் சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீடு பாக்கியம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்துலேயும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் மேற்படிப்பு படிக்கிறதுக்கு நல்ல அம்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. நல்ல படிப்பு தேர்ந்தெடுத்து படிப்பாங்க, நல்ல இடத்துக்கும் போவாங்க. இன்றைக்கி செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் பிற்காலத்து வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதே போல் பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் சேர்க்கைலாம் இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது. விவசாயிகளுக்கும் இந்த வாட்டி நல்ல சிறப்பாக தாங்க இருக்குது. எந்த கவலையும் இல்லை. சின்ன சின்னதாக கோவில்களுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. மன நிறைவோடு இருங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் எல்லா வளங்களும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டத்தில் பழசை போட்டு எதுவும் நினச்சிக்காதீங்க. பழசை திரும்பி பார்க்காதீங்க. முன்னாடி நேர்கொண்டு நேராக போய்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் பக்கமே வந்துகிட்டு இருக்குது. எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் உங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் நான் பிரார்த்தனை பண்ணுகிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.